நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா
இது வந்து கருப்பு காய்ங்க.
ஆ.
இது அவரேஜ் நானூற்றம்பது கிராம் வருங்க.
ஆ
பிஸ்கெட் கலரும்பாங்க.
ஆ.
இது உங்களுக்கு ஐநூறு ஐநூற்றம்பது கிராம் வரும்.
ஐநூறு ஐநூற்றம்பது.
ஐநூற்றம்பது கிராம்.
ஓ ஓ இந்த மூணு ரகம் தான்.
மூணு ரகம் அவ்வளோதாங்க. ஆமாம், மூணு ரகம். இதில் வந்து வெள்ளை இருக்குதுங்க.
ஆ ஆ
வெள்ளை இந்த மாதிரி ரகம் வந்து சட்னிக்கு நல்லா இருக்கும்.
இது வெள்ளையாக இருக்குது.
ம், வெள்ளையாக இருக்கும்.
ஆமாம்.
குடம்புக்காய் மேக்ஸிமம் இது விற்பாங்க.
ஓ, சட்னி தேங்காய் சட்னிக்கெல்லாம் நல்லா இருக்குங்களா?
ஆ, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஓ, எப்படி சார் அவங்களுக்கு எவ்வளோ காய்ங்கிற கணக்கு இருக்குங்களா?
ஆமாங்க, கணக்கு அதான் காய் என்றாங்க.
ஆ. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மிக முக்கியமான ஒரு நகராட்சி ஒன்று இருக்குங்க. பொள்ளாச்சியை தேடி தான் நம்ம வந்திருக்கோம். அங்கே வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறது தேங்காய் தாங்க. தேங்காய்க்கு ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு நகராட்சியை தேடி வந்ததில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். Aanaimalai வட்டாரத்தில் வந்து vettaikaranpuhur அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குங்க. இங்கே வந்து பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. அவ்வளோ தென்னை மரங்கள் இருக்குது. தென்னந்தோப்பு வந்து இங்கே புகழ்பெற்ற ஒரு இடமா இருக்கு. தேங்காய் வந்து ஹோல்சேல் பிரைஸ்ல வந்து ஒரு நபர் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. அவர் வந்து என்ன பிரைஸ் கொடுத்துட்டு இருக்காரு, டன் கணக்குல வந்து அவர் விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மொத்த விலையில நீங்க எடுக்க விரும்புனீங்கன்னா இந்த வீடியோ நிச்சயமா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ வாங்க கிளியரா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார், பேரு உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
வணக்கம் வணக்கம். நம்ம பேர் வந்துங்க Venkatraman ங்க, வெற்றி ட்ரேடர்ஸுங்க. நாங்கள் வந்து வேட்டைக்காரன் இருக்கிறோங்க. கடந்த ஒரு ஐந்து வருடமாக வந்து தேங்காய் வந்து மொத்த வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேங்க. ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து கசங்கல்.
இது கசங்கல் காய்.
ஆமாம், இந்த மேல் மாட்டு வந்து கொஞ்சம் லைட்டாக காஞ்ச மாதிரி இருந்தால்
இந்த கசங்கல்ங்கிறது வந்து எப்படி சார், அது ரொம்ப நாள் ஆன காய்ங்களா எப்படிங்க?
இல்லைங்க சார், போட்டு வச்சு ஒரு பத்து நாளில் வரது கசங்கல்.
ம் ஓகே சார், அதான் கருப்பாயிருது இல்லைங்களா சார்?
ஆமாங்க, இதுதான் கருப்பு.
இதான் கருப்பு காய்.
ஆ, இது வந்து பச்சைங்க. இது ஃபஸ்ட் கிரேடுங்க. செகண்ட் கிரேடு வந்து கசங்கல் தேங்காய்ங்க. இது வந்து கருப்பு மூணாவது கிரேடுங்க.
ம்
இந்த மூணு கிரேடுமே வந்து பார்ட்டிகளுக்கு வந்து எந்தெந்த கிரேடு தேவை அதில் நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க.
ஓகே, மொத்த விலையில டன் கணக்கில் நீங்கள் கொடுப்பீங்க.
டன் கணக்கில் கொடுக்கணும்.
ஓகே, எந்தெந்த ஏரியாவுக்கு நீங்கள் சப்ளை பண்ணுவீங்க சார்?
அதிகமாக வந்து இப்போ கேரளாங்க, கேரளா, தமிழ்நாடு சப்ளை பண்ணுறாங்க ஃபுல்லாக. அப்புறம் ஆந்திரா, கர்நாடகாங்க. அப்புறம் நார்த் சைடு பார்த்தீங்கன்னா யூபி, பீகார், புனே, வெஸ்ட் பெங்கால் எல்லாமே சப்ளை பண்ணுறாங்க.
ம் ஆ
கசங்கல் காய்ங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கேரளாக்கு.
ம் இந்த இதுதான் கசங்கல் காய்ங்களா சார்?
இது வந்து கருப்புங்க. கருப்பு ஆமாங்க, கருப்பு கசங்கல் தான்.
இப்படி தான் இருக்குங்களா? ஓ ஓ அடுத்ததுங்க சார்?
இது எல்லாம் கசங்கல் தான்.
இது எல்லாமே இது எங்கே இன்னைக்கு கேரளாவுக்கு போகுது.
இது கேரளா.
அது ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு மாதிரி கேட்பாங்க.
ஆமாங்க ஆமாங்க, அதான்.
அது நமக்கு நமக்கு தெரியும். ஓ, எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க சார்?
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு பேர் வேலை செய்யுது.
ஆ சரி.
இந்த மாதிரி ரகம் வந்து சட்னிக்கு நல்லா இருக்கும்.
இது வெள்ளையாக இருக்குது.
ம், வெள்ளையாக இருக்கும்.
ஆ.
குடம்புக்காய் மேக்ஸிமம் இது உரிப்பாங்க.
ஓ, சட்னி தேங்காய் சட்னிக்கெல்லாம் நல்லா இருக்குங்களா?
ஆ, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஓ, நீங்கள் எத்தனை ஆண்டுகளாக இங்கே பணிபுரியுறீங்கண்ணா?
நான் வந்து கிட்டத்தட்ட அஞ்சாண்டை வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
ஐந்து ஆண்டுகளா?
ஐந்து ஆண்டுகளை வந்து ஒரே வியாபாரி கூட வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
ஓகே. ஒரு நாளைக்கு எவ்வளோ ரூபாய் வரைக்கும் உங்களால் சம்பாதிக்க முடியுது?
நான் காயை பொறுத்து நம்ம திறமையை பொறுத்துங்க.
ஆ.
காய் ஒரு முப்பது வண்டி காய் இருந்தாங்கன்னா, இதே ஆள் இருந்தாங்கன்னா ஒரு நாலு மணி வரைக்கும் வேலை செஞ்சால் ஆளுன்னா ஒன்றரை வண்டி காய் இப்போ கொடுக்கும்.
ஆ. ஆ. ஓ.
ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி முந்நூறு, நானூறு சம்பாதிக்கும்.
ஓ, முடிச்சிருவீங்க. இப்போ வட இந்தியாவில் வந்து தேங்காய் இல்லாமல் எந்த ஒரு குழம்புமே பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க.
அப்போ வந்து அந்த வட இந்தியாவுக்கு வந்து நீங்கள் சொன்ன ஏரியாவை தாண்டி இன்னும் நிறைய ஸ்டேட்கள் இருக்கு, அங்கே எல்லாமே நீங்கள் சப்ளை பண்ணுவீங்களா கேட்டா?
ஆமாங்க. சப்ளை பண்ண கண்டி பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஓ, ஓகே.
பண்ணிட்டு தான் இருக்காங்க.
இப்போ தமிழகத்தில் வந்து நீங்கள் எங்கெங்க ஏரியாவில் சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க?
தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா காங்கேயத்துக்கு, அப்போ சென்னையில் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ. ம்.
மெயினாக வந்து காங்கேயம், சென்னை.
ஓ, இப்போ தேங்காயில் வந்து சைஸ் வாரியாக வேரியேஷன் இருக்குல்ல சார்? அதாவது சின்ன சைஸில் இருக்கும், திடீர்னு பார்த்தா பெரிய சைஸும் இருக்கும்.
ஆமாங்க. பெரிய, ஆமாங்க.
ஸோ ஆ ஆ
கிராம் கிராம் சைஸு வித்தியாசமாக இருக்குங்க. சின்ன சைஸ் காய் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு கிராம் அந்த ரேஞ்ச் வருங்க.
ஆ.
பெரிய சைஸ் ஐநூற்றம்பது அறநூறு வரைக்கும் காய் இருக்குங்க. ஓகே.
இது தேங்காய் எவ்வளோ கிராம் வருங்கண்ணா?
இது ஒரு நானூறு வரும். நானூறு ஐநூறு.
நானூறு கிராம் வருங்க. இப்போ அந்த பெரிய சைஸ்ல வாங்குறவங்களுக்கு வந்து ஒரு ஒரு கட் பண்ணி வச்சுட்டாங்கன்னா, வீட்டில் பெண்களை சொல்றேங்க, கட் பண்ணி வச்சுட்டாங்கன்னா அதை கொஞ்சம் கொஞ்சமா திருகி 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 குழம்புக்கு போட்டுட்டு இருப்பாங்க.
ஆமாங்க. ஆமாங்க. குவாலிட்டியான பருப்புங்க.
சைஸில் இருக்கு.
கசங்கல் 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 பச்சை நம்ம பருப்பு திக்னஸ் வந்து ஒரே குவாலிட்டியாக தான் இருக்கும்.
கசங்கள் கசங்கள் ஆ. இப்போ இந்த தேங்காய் தாண்டி இந்த குழம்பு வந்து இந்த தேங்காய்க்கு போறதுனால என்ன யூஸ்ங்கிறது உங்ககிட்ட கேட்டால் தெரியும்.
குழம்புக்கு அந்த தேங்காய் யூஸ் பண்ணோன்னா உடல் மிகவும் ஆரோக்கியமாக இருக்குங்க. உடல் சம்மந்தப்பட்டது தேங்காய் வந்து முக்கியமான பொருள்.
இதயத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா சார்?
ஆமாங்க சார். ஆமாங்க.
அப்போ நீங்க இந்த தேங்காய் வந்து வியாபாரத்துல ஐந்து ஆண்டுகள் உங்களுக்கு அனுபவம் இருக்குன்னு சொல்றீங்க.
ஐந்து வருஷமாக இருக்குங்க. ஆமாங்க.
ஸோ இப்போ மொத்த விலையில எடுக்கும்போது இப்போ ஒரு ஒரு டன் வந்து உங்ககிட்ட வாங்குறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு என்ன ப்ரைஸ் வரைக்கும் நீங்க கொடுக்குறீங்க?
அதாவது ப்ரைஸுங்க வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு ப்ரைஸ் தாங்க.
ம்.
இன்றைக்கி என்ன மார்க்கெட் இருக்கோ அந்த மார்க்கெட் ப்ரைஸ் தாங்க.
இப்போ என்ன ரேட்டுக்கு சார் போயிட்டு இருக்கு ஒரு கிலோ?
இப்போ இன்றைக்கி வந்து வந்து அறுபத்தி ஏழு அந்த ரேட் போயிட்டு.
ஆ, ரேட் ஏறிட்டே இருக்கு.
ஆமாம், ரேட் ஏறிட்டே இருக்குது. இந்த கடந்த ஒரு வருடமாக தேங்காய் விலை உயர்வு தாங்க.
ஓகே, உயர்வு தாங்க. யாராவது வந்து உங்ககிட்ட வந்து எங்களுக்கு வந்து ஹோல்சேல் ப்ரைஸ்ல வேணும், எங்களுக்கு வியாபாரம் பண்ண அப்படின்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆ, பண்ணி தருவீங்க.
கண்டிப்பாக பண்ணி தருவோங்க.
ஸோ இந்தியா ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் நீங்கள் சப்ளை பண்ணி
இந்தியா ஃபுல்லாக இங்கிருந்து தான் பண்ணி தராங்க. அது இல்லாமல் வந்து நம்மகிட்ட பார்ட்டி வாங்கி வந்து எக்ஸ்போர்ட் குவைத் கண்ட்ரோல்.
எக்ஸ்போர்ட்டும் இருக்கு.
ஆமாங்க.
ஓ, எந் எந்தெந்த கண்ட்ரிக்கு பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
குவைத் நாட்டுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறது இல்லைங்க.
ஆ, வெளி நாடுகளுக்கும்.
நம்மகிட்ட வாங்கி துபாய். ஆமாங்க, துபாய் இங்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம்.
ஓகே. இப்போ இந்த பொள்ளாச்சிக்குன்னு ஒரு சிறப்பம்சம் இருக்குல்ல சார், அந்த சிறப்பம்சம் என்னங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம். பொள்ளாச்சினாலே தேங்காய் தாங்க. தேங்காய் தான்
சுமார் எத்தனை ஏக்கர் இருக்கும் சார் தெ- தென்னை மரங்கள்?
சும்மா வந்து ஒரு மூன்றரை லட்சங்க.
மூன்றரை லட்சம். ஓ, இப்போ மரங்கள் எவ்வளோங்கிறது கணக்கிடவே முடியாது இல்லைங்களா?
நம்ப முடியாது.
எப்படி சார் நீங்க தேங்காய்லாம் எப்படி பறிக்கிறீங்க?
தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா சில இடத்துல வந்து சல்லை போட்டு பறிப்பாங்க.
ஆ,
ஒரு சில இடத்துல வந்து ஏறி தான் பறிப்பாங்க.
ஆ, ஆட்களை விட்டு.
ஆட்களை விட்டு ஏறி பறிப்பாங்க.
ஆ,
அதுக்கு லேபர்ஸ் வந்து நம்ம சொந்தமாக வச்சுருக்காங்க.
இப்போ ஒரு மரம் வந்து காய் விடுறதுக்கு எவ்வளோ நாட்கள் கால அவகாசம் எடுக்கும்?
காய் வந்து ஒரு ஒரு குலை வந்து வந்து அறுபது நாள் ஆகிடுங்க.
ஆ,
நான் ஐம்பத்தஞ்சு டு அறுபது நாளுங்க.
அறுபது நாள்.
அந்த கண்டிஷனில் வெட்டினா தான் காய் வந்து தெளிவாக இருக்கும்.
ஆ, ஓகே. இப்போ ஆட்கள் வந்து இங்க நீங்க சல்லு சல்லு சல்லுன்னு எல்லாருமே அதாவது இது தேங்காய் உரிக்கிறாங்க.
ஆமாங்க.
அப்போ வந்து உரிக்கிறதுக்கு வந்து இப்போ எங்களுக்கு வந்து ஆர்டர் இன்னைக்கு வேணும், நாளைக்கு எங்களுக்கு ஒரு டன் ஆர்டர் வேணும்னா உடனே நீங்கள் ஆட்களை வச்சு நீங்கள் வேலையை முடிச்சு அனுப்பிச்சுட்ருவீங்களா?
ஒரு ஒரு டன்னில் வந்து பத்தே நிமிஷத்துல முடிச்சிடலாங்க சார்.
பத்து நிமிஷம் முடிச்சிருவீங்க.
பத்து நிமிஷம்.
ஓ ஓ
ஆமாங்க, அந்த அளவுக்கு ஆட்கள் இருக்குங்க. ஒரு டன்னால ஒரு பத்து நிமிஷம் முடிச்சிடலாங்க.
ஓ ஓ
மினிமம் வந்து நம்மகிட்ட வந்து ஒரு மூணு டன்னுக்கு மேலே தான் பர்ச்சேஸுங்க.
ஓ
அதாவது மூணு டன் பிக்கப்புங்க.
ஆ
பிக்கப்லேருந்து கண்டெய்னர் வரைக்கும் நம்ம கொடுக்கலாமுங்க.
ஒரு காய் உரிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுங்கண்ணா?
நிமிஷ கணக்காக சொல்ல முடியாது.
சீக்கிரம் உரிச்சிருவீங்க. அண்ணா?
ஆமாம், உரிக்கலாங்க. ஆள் ஒன்று ரெண்டு வண்டிக்காக உரிப்பாங்க.
ஆ
அப்போ உங்களுக்கு சொல்லுங்க ரெண்டு ஒம்பது பதினெட்டு ஆயிரத்தி எட்நூறுவா சம்பாதிப்பாங்க ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு.
காய் பொறுப்பு.
ம். ஆனால் கொஞ்சம் ரொம்ப கவனமாக வேலை செய்யணும் இல்லைங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
இந்த ஏரியா ரொம்ப பச்சை பசேல்னு இருக்குங்களே.
அதான் அதெல்லாம் வசி வட்டுறது தான் தெரியுங்களா?
ஓ ஓ ஆமாம் ஆமாம்.
கொஞ்சம் ஏமா காய் வந்து இதில் எப்படின்னு தெரியுமாண்ணா, ஒவ்வொரு காய் கொஞ்சம் கடுசா இருக்கும், ஒவ்வொரு காய் மல்லிப்பூ மாதிரி இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஓ
போட்டோம்னு சல்லுன்னு மேலே வரும் கம்பி இவ்வளோ தூரம் மேலே வந்துடும். நம்ம ஏமாற கையை கொண்டு போயிடுவோம். கையை கொண்டு போய் படுறதாங்க அந்த மாதிரி.
ஓ ரொம்ப கவனமாக இருக்கணும்.
முருட்டுக்காயும் வருங்க.
ஆ
முருட்டுக்காய் வரும்போது நம்ம அதை வேகம் வச்சு பார்த்து நிதானமாக உரிக்கணும்.
ஆ ஆ
இல்லைன்னா அந்த முருட்டுக்காய் நம்ம புரட்டி விட்டுருங்க.
ஓ
யாரை பாத்தியா?
சார், இப்போ இந்த தேங்காய் வந்து நீங்கள் ஹோல்சேலில் நீங்கள் அனுப்புறேன்னு சொன்னீங்களா, இதுக்கு வந்து டெலிவரி வந்து ஃப்ரீங்களா எப்படி சார்?
டெலிவரி வந்து அவங்க கஸ்டமர் சைடு அவங்க கொடுத்துருவாங்க.
ஆ ஆ
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து இங்கே ப்ராசஸ் பண்ணி லோடிங் மட்டும் நம்ம ஏற்றி ஏற்றி விட்ருவோங்க.
ஓகே. நீங்கள் அதாவது அது டெலிவரி அவங்க தான் ஆ கஸ்டமர் சைடு தான்.
ஆமாம் ஆமாங்க. அது கஸ்டமர் சைடு டிரான்ஸ்போர்ட்டெல்லாம் வந்து கஸ்டமர் சைடுங்க.
ஓகே, நம்மளது வீடியோ பார்க்குறாங்க. ஸோ இப்போ பார்த்துட்டு உங்ககிட்ட வந்து தொடர்பு கொள்கிறாங்க. வட இந்தியாவில் இருக்கேன், ஒரிசா பீகாரில் இருக்கேன், எங்களுக்கு வந்து ஒரு ஒரு அஞ்சு டன் பத்து டன் வேணும்னா ஆ ஆ ஆ
சரிங்க, ஓகே. இப்போ வந்து புனேலேருந்து ஒரு பார்ட்டி நம்மகிட்ட எடுத்துகிட்டு இருக்காங்க. கம்பல்சரி வந்து வீக் வந்து டூ டூ டைம் எடுப்பாங்க.
ஆ
பத்து டன் பன்னெண்டு டன் எடுத்துகிட்டே தான் இருக்கேன் புனே.
ஆ ஓ பத்து டன் பன்னெண்டு டன்.
ஆமாங்க
ஓகே, அதாவது ஒரு பன்னெண்டாயிரம் கிலோ நீங்கள் அனுப்பிச்சிட்ருக்கீங்க.
ஆமாங்க, கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
ஓ ஓகே. இப்போது நம்மளுடைய லொக்கேஷன் எங்கே இருக்குது? உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு எங்களுடைய contact number சொல்லிடுங்க.
நான் வந்து Aanaimalai தாலுக்கா vettaikaranpuhur நம்ம லொக்கேஷனுங்க.
ஆ இதுதான் உங்களுடைய லொக்கேஷன்.
ஆமாம் ஆமாங்க.
நம்மளுடைய ஆஃபீஸ் இருக்குங்களா சார்?
ஆஃபீஸ் வந்து கந்தசாமி வீதி vettaikaranpuhur.
vettaikaranpuhur டைரெக்டாக வந்து கூட பார்க்கலாங்களா?
டேரெக்டாக வந்து நம்ம பார்க்கலாங்க.
ஓ தேவைப்பட்டால் உங்களையே வந்து அணுகலாம்.
டேரக்ட் டேரெக்டாக பார்க்கலாங்க.
ஓகே ஓகே சார், நம்மளுடைய contact number சொல்லிடுங்க சார்.
contact வந்து double eight two five seven nine seven nine two four eight nine seven three six eight two nine two nine.
ஆ உங்கள் பிஸ்னஸ் சார்ந்து இல்லாமல் நான் இன்னொரு கொஸ்டினும் நான் கேட்டுக்கிறேன். இப்போது Aanaimalai அப்படிங்கிறது வந்து மாசாணியம்மன் கோவில் வந்து ரொம்ப புகழ்பெற்ற ஒரு கோவில்.
ஆமாம் ஆமாங்க.
இந்த கோவிலினுடைய சிறப்பம்சம் எதாவது இருந்துச்சுன்னா சொல்லுங்கள்.
மாசாணியம்மன் கோயிலில் சிறப்பம்சம்னா
அதனால் கொள்ளளவு வந்து எவ்வளோ கொள்ளளவு கேட்டாலும் நீங்கள் கொடுப்பீங்க.
எவ்வளோ கேட்டால் கொடுக்க எவ்வளோ கேட்டால் கொடுக்கலாங்க.
ஒரு நூறு டன் இரநூறு டன் கேட்டால் கூட கொடுப்பீங்க.
கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி டன் காய் உரிச்சிட்டு இருக்காங்க.
உரிச்சிட்டு இருக்கீங்க.
ஆமாம், கேரளா போகுதுங்க.
ஆ
காய் உரிச்சிட்டு இருக்காங்க.
சரிங்க சார், நிறைய தகவல்கள் பகிர்ந்துட்டீங்க, மிக்க நன்றி.
நன்றிங்க.
தேங்காய் வந்து எவ்வளோ முக்கியம், அதே சமயம் வந்து தேங்காய் வியாபாரம் வந்து எப்படி பண்ணணும், ஸோ தேங்காய் வந்து நமக்கு மொத்த விலையில நம்ம வாங்கணும் அப்படின்னா சாருடைய contact number வந்து நான் கொடுக்குறேன், ஷோ பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், அதே சமயம் ஷோ பண்ணுறேன். தேவைப்படுறவங்க அவருடைய contact நம்பரை நீங்கள் அணுகுங்க. டன் கணக்கில் அவர் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்காரு. ஸோ இந்த பதிவு வந்து நிச்சயமாக உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம Siva Arun T V YouTube சேனலையும் இன்ஸ்டா பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ண தவறாதீங்க. அடுத்தடுத்த பதிவுகள் வழியாக நான் உங்களை சந்திக்கிறேன். டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.